அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சிய தொகுப்புகளை தான் பார்த்துட்ருக்குறோம். ஏற்கனவே நம்ம பல காணொளிகள் இந்த தொகுப்பில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வினாக்கள் போட்டுட்டோம். இப்போ ஒரு நூறு வினாக்களை பார்க்கலாம். யவனரின் பாவை விளக்கு மிலேச்சல் நகரை காவல் காத்த செய்தி குறிப்பிடக்கூடிய நூல் நெடுநல்வாடை. பத்து பாட்டிலேயே தலை சிறந்தது என குறிப்பிடப்படக்கூடிய நூல் நெடுநல்வாடை. ஆங்கில கவிஞன் நீட்சின் எவ் ஆஃப் செட் ஆன்ஸ் உடன் ஒப்பிடக்கூடிய நூல் இந்த நெடுநல்வாடை. புலனழுக்கற்ற அந்தணாளன் என குறிப்பிடக்கூடியவர் கபிலர். பொழுதுபோக்கு ஒளிமதி புலவர் மாட்டே என்று மலையமானிடம் கூறியவர் கபிலர். பாரியின் மறைவு பற்றி ஒன்பது கையிருநிலை பாடல்கள் பாடியவர் கபிலர் அவர்கள். சங்கப்புலவர்களில் அளவால் அதிகம் பாடியவர் கபிலர், இருநூற்றி எட்டு பாட்டு. வரலாற்றுச் செய்திகளை அதிகமாக கூறக்கூடிய புலவர் பரணர் அவர்கள். இலக்கிய புலவர் சிங்கம் என சிவப்பிரகாசரால் புகழப்பட்டவர் நக்கீரர் அவர்கள். வரலாற்று புலவர் என சிறப்பிக்கப்படுபவர் மாமூலனார். கரிகாற் சோழனோடு கோவில் வெண்ணிப்போரில் தோற்றவன் பெருஞ்சேரலாதன். பாரத போரில் இரு படைகளுக்கும் பெருஞ்சோறு அளித்தவன் உதியஞ்சேரலாதன். பொதினி எனப்படுவது பழனிமலை. அரிசில் கிழாருக்கும் பொன்முடியாருக்கும் சேர்ந்து பாடியது தகடூர் யாத்திரை. அரிசில் கிழாரும் பொன்முடியாரும் சேர்ந்து பாடியது தகடூர் யாத்திரை. ஔவை என்னும் சொல்லுக்கு தாய் என்பது பொருள். தொல்காப்பியர் குறிப்பிடும் அம்மை என்னும் வனப்பினுள் அமைவது கீழ்கணக்கு. பதினெண் கீழ்கணக்கை பாடியவர் பதிமூணு பேர். திருமணத்திற்கு பொருள் வாங்குதல் நன்றன்று என்றவர் கணிமேதாவியார். திணைமாலை காலத்தால் பெயர் பெற்ற நூல் கார்நாற்பது. கைநிலை, இதில் கை என்பது ஒழுக்கம். ஐந்திணை அறுபது கைநிலை. பரணி இலக்கியத்திற்கு கால்கோளாக விளங்குவது களவழி நாற்பது. குறளின் சாரமோ எனும் அளவிற்கு குறள் கருத்துக்களை கொண்டிருப்பது இன்னா நாற்பது. நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செய்திகள் இடம்பெறக்கூடியது இன்னா நாற்பது. பிரம்மன் வழிபாடு இனியவை நாற்பதில் இடம்பெற்றிருக்கிறது. வேள்வியின் பொருட்டு கொலைக்கூடாது, பழகினும் பார்ப்பாரை தீ போல ஒழுக வேண்டும் என கூறுவது திரிகடுகம். உணவு கொடுப்பதே உயர்வான அறம் எனும் நூல் ஏலாதி. ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்குவது முதுமொழி காஞ்சி. நாலடியார் அறம் சார்ந்த நூல் பதிமூணு, அறத்தில் பதிமூணு, பொருளில் இருபத்தி நாலு, இன்பத்தில் மூணு, மொத்தம் நாற்பது அதிகாரம். உத்தரவேதம் திருக்குறளை தான் சொல்கிறாங்க. திருக்குறளில் உள்ள வட சொற்கள் ஐம்பதுக்கும் குறைவு தான். எப்பாவலரும் ஏய்பவை வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி கல்லாடனார் குறிப்பிடுவது. எல்லா பொருளும் எதன்பால் உள என்றவர் தமிழ் நாயனார். முடங்கள் முத்திரையிடப்படுவதை கூறும் நூல் சிலம்பு. பாண்டிய சேர அரண்மனைகளில் கூன், குருடு, ஊமை, பேடி போன்றோர் பணியாளர்களாக இருந்ததை குறிப்பிடக்கூடிய நூல் சிலம்பு. ஆம்பலங்குளம், கொன்றையங்குளம், துளைக்கருவிகள், மகர, சகோட, பேரி, செங்கோட்டியாழ் நரம்பு கருவிகளாகும். சல்லிகை, ஆவஞ்சி, இடக்கை, கரடிகை இதெல்லாம் தோற்கருவிகள். புகாரை காவல் காத்த தெய்வங்கள் மதுராபதி, சம்பாபதி. பஃறுளி ஆற்றவுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள. குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் தெரிந்து பாலை என்பதன் பரும படிமம் கொள்ளும். எல்லாமே சிலப்பதிகாரத்தில் இடம்பெறக்கூடியது. ஐம்பெருங்குழும் எண்பெராயம் ஐவகை மன்றங்கள் இருந்தது. யாழ்நூல் போன்ற நூல்கள் தோன்ற அடிப்படையான நூல் சிலம்பு. நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டேமல் எனும் பணிப்பது போல சிலம்பு. உலகிலேயே பொய்மையும் புனையும் குறைந்த காப்பியம் சிலம்பு தான். சிலப்பதிகாரம் என்பதை விட சிறப்பதிகாரம் என்பது சரி என்பவர் ஓவியசா. மணிமேகலை நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு அடிகள் ஏய்பு என்னும் வனப்புக்குள் வைத்தது. மொத்தம் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு அடிகள் எந்த வனப்புக்குள் வைத்திருக்கிறார்கள்? ஏய்பு என்னும் வனப்புக்குள் மணிமேகலை இடம்பெறுகிறது. மணிமேகலை புத்த பீடிகையால் பழம்பிறப்பு உணர்ந்தாள். மணிமேகலை தீவதிலகையின் உதவியால் அமுது சிறப்பை பெற்றாள். மணிமேகலை அறவணடிகளால் அறம் உணர்ந்தாள். மணிமேகலை ஆதிரையிடம் அமுது பெற்றாள். பேச்சு நடையும் இலக்கிய நடையும் இணைந்த காப்பியம் மணிமேகலை. சீர்திருத்த காப்பியம், சமய காப்பியம், சமய காப்பியம் முதல் காப்பியம் மேகலை தான், மணிமேகலை. மடக்கு, தொன்னி, சிலேடை போன்ற அணிகளை முதலில் கொண்டது மணிமேகலை. பசிப்பிணியை பாவி என்றது மணிமேகலை. சிறுபான்மை செய்யுள் பெரும்பான்மை உரைநடையால் வருவது தகடூர் யாத்திரை. தொன்மை எனும் வனப்பிற்கு உதாரணம் தகடூர் யாத்திரை. விருந்து என்னும் வனப்பிற்கு இலக்கியமாவது முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரத்தில் கிடைப்பன நூற்றி ஒன்பது பாடல்கள். ஆண்டவனால் அம்மையே என அழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மையார். இவர் தலையால் தவழ்ந்து சென்று வழிபட்ட இடம் திருவாலங்காடு. இத்தலத்தில் காலடிபட அஞ்சியவர் சம்பந்தர் அவர்கள். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் அமர்ந்த கோலத்தில் இருப்பவர் காரைக்கால் அம்மையார். திருமந்திரத்தில் தற்போது கிடைக்கப்பெறும் பாடல்கள் மூவாயிரத்து நாற்பத்தி ஏழு. தமிழ் மூவாயிரம் திருமந்திரம் ஒன்பது தந்திரங்கள் உடையது. சைவ சித்தாந்த கொள்கைகளை உணர்த்தும் பழைய தமிழாகமம் திருமந்திரம். சித்தாந்தம் என்ற சொல் முதன் முதலில் ஆட்சி பெறுவது திருமந்திரம். முழுவதும் கலிவிருத்தத்தில் பாடப்பட்டது. சம்பந்தர் திருக்கோலக்காவில் பொற்றாளமும் பட்டீஸ்வரத்தில் முத்துப்பந்தரும் பெற்று சிறப்பு பெற்றார். திருமறைக்காட்டில் கதவு மூட பாடியவர் சம்பந்தர். சோழநாடு சீர்காழி. பெற்றோர் சிவபாத இருதயர், ஆளுடைய பிள்ளை, தோடுடைய செவியன். அதனுடைய முதல் பாடல் ஆளுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவது. முயலகன் என்னும் நோய் நீங்க பாடியவர். ஆண் பனையை பெண் பனையாக ஆக்கி இருந்தவர். அவருடைய காலம் பதினாறு ஆண்டுகள். சம்பந்தர் பாடியன பதினாறாயிரம் பதிகங்கள். தற்போது கிடைக்கப்பட்டவை முந்நூற்றி எண்பத்தி மூணு பதிகம் மட்டும்தான். ஆயிரத்தி இரநூத்தி பதிமூணு பாடல்கள். இவரை திராவிட சிசு என்றவர் சங்கரர் அவர்கள். பிள்ளைப்பாதி புராணம்பாதி என்று இவரை பற்றி கூறக்கூடிய நூல் பெரிய புராணம். ஞானத்தின் திருவுரு, நான்மறையின் தனித்துணை. ஒவ்வொரு பதிகத்திலும் எட்டாவது பாட்டில் ராவணனையும், ஒன்பதாவது பாட்டு திருமாலையும், பிரம்மன் விட மேம்பட்டவன் என சிவனையும், பத்தாவது பாட்டில் சமண பௌத்த சமயங்களுடைய சிறப்புகளையும் பாடியிருக்கிறார். நாயகன் நாயகி பாவம் சிறை ஆறும் மடக்கிளியே இங்கே வா. பத்தாவது பாட்டில் சமண பௌத்த சமயங்களை சாடி பாடியிருக்கிறார். யமகம், திரிபு, ஏகபாதம் போன்ற சொல்லணிகள் இடம்பெறுகிறது. கிரியை என்னும் சத்புத்திர மார்க்கத்தை சேர்ந்தவர். இன்தமிழ் இயேசுநாதர் என்று அழைக்கப்படுகிறார். நாவுக்கரசரை பற்றி சொல்லணும்னா திருமுறை திருமுனைப்பாடி நாடு திருவாமூர். புகழனார் மாதினியாருக்கு மகனாக பிறக்கிறார். சகோதரி திலகவதியார். இயற்பெயர் மருள்நீக்கியார். தருமசேனர். சூளை நோய் அவதியை பட்டவர். நாமர்க்கும் குடிகளான் நமனை எஞ்சும் நற்றுணையாவது நமச்சிவாய என்றவர். வாக்குக்கு ஈசர் அப்பர் என்ற பெயர் அளித்தவர் சம்பந்தர் அவர்கள். மறைக்காட்டு கதவு திறக்கு பாடினார். உழவாரப்படை கொண்டவர். படிக்காசு பெற்றார். மகேந்திரவர்ம பல்லவனை சைவனாக மாற்றுகிறார். கைலாய காட்சியினை ஐயாற்றில் கண்டார். எண்பத்தோரு ஆண்டுகள் வாழ்ந்தவர். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்றவர் நம்ம நாவுக்கரசர் அவர்கள். நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பதிகங்கள் பாடியிருக்கிறாரு. முந்நூற்றி பன்னெண்டு பதிகங்களே கிடைச்சிருக்குது. மூவாயிரத்தி அறுபத்தாறு பாடல்கள் கிடைத்திருக்கிறது. இவர் தான் தாண்டக வேந்தர். நண்பாட்டு புலவனார் சங்கம் ஏரி என்று சங்கம் பற்றி குறிப்பிடக்கூடியவர் இவர் தான். சரியை அல்லது தாச மார்க்கத்தை சேர்ந்தவர் இவர் தான். இவரை பற்றிய செய்திகள் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஒரு காணொலிகளில் மீதி இருக்கக்கூடிய தொகுப்புள்ள ஒரு நூறு வினாக்கள் பார்க்கலாம். இந்த சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்துருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்த காணொலிகளாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவினுடைய லிங்கை ஷேர் பண்ணி பயனடைங்க. நன்றி, வணக்கம்.